மரவள்ளிக்கிழங்கு பயன்படுத்தி இந்த மாதிரி வட்டலப்பம் செஞ்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த பட்டை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த தோலை வந்து நல்லா சீவி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கேரட் துருகுறதில் வச்சு நல்லா பூ போல் துருகி எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். ஆனால் துருகிட்டு செய்யும்போது தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு மூணு முட்டை பயன்படுத்தியிருக்கேன். மூணு முட்டையை உடச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா பீட் பண்ணி விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி விடுங்க.
முட்டையை
இந்த மாதிரி நல்லா அடிச்சு விட அடிச்சு விட தான் நம்மளுடைய வட்டலப்பம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இது போல் நல்லா கலந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை சக்கரை பயன்படுத்திக்கலாம், கருப்பட்டி பயன்படுத்திக்கலாம், வெல்லத்தை கூட நல்லா தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். எதை பயன்படுத்தினாலும் டேஸ்ட்டு மாறாதுங்க. இது வந்து நல்லா கரையட்டும். இந்த மாதிரி நல்லா கரையிற வரைக்கும் நல்லா அடித்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து துருகி வச்சுருந்தோம் இல்லையா மரவள்ளிக்கிழங்கு, ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த
சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தான் மரவள்ளிக்கிழங்கு வந்து சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்துருங்க. ரொம்ப போட்டு அடிச்செல்லாம் கலக்க வேணாம். அந்த மரவள்ளிக்கிழங்கு அந்த முட்டை கூட நல்லா கலக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்தால் மட்டும் போதும். இதில் வந்து பால் சேர்க்கணும். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், பசும்பால் சேர்த்துக்கலாம், பாக்கெட் பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் பாக்கெட் பால் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துட்டேன். கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா முட்டையுடைய கவுச்சி ஸ்மெல் வராது. இது கூட நாலு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பொதுவாக வட்டலப்பத்துக்கு கண்டிப்பாக ஏலக்காய் தூள் வந்து சேர்ப்பாங்க.
அடுத்ததாக
பார்த்தீங்கன்னா இதை வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கேக்கு பாத்திரம் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்திக்கலாம். உங்ககிட்ட வந்து டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட பயன்படுத்திக்கலாம். வீட்டில் கிண்ணம் இருந்துச்சுன்னா கூட அதை பயன்படுத்திக்கலாம்.
இந்த
கிண்ணத்தில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முக்கால் சதவீதம் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்துற வேண்டாம். வேகிறதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதில் விருப்பப்பட்டீங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எது உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து அழகுக்காக, டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் முந்திரி பாதாம் பருப்பை கொஞ்சம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிண்ணத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக, அதாவது ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு அதுக்குள்ளே வந்து ஸ்டாண்டு இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை பயன்படுத்திட்டு அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு வச்சுருங்க. அப்போ தான் தண்ணி வந்து வடிஞ்சு உள்ளே இறங்காமல் இருக்கும். மூடி போட்டுட்டு விசில் விட வேண்டாம். டயர் இருக்கட்டும், விசில் மட்டும் விட வேண்டாம். இந்த மாதிரி கரெக்டாக இருபது நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான மரவள்ளிக்கிழங்கு வட்டலப்பம் ரெடி ஆயிரும். மேலே வந்து நெய் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. அடுத்ததாக நம்ம வந்து கிண்ணத்தில் சின்ன கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அருமையான நல்ல டேஸ்டான ரொம்ப ரொம்ப ருசியான வட்டலப்பங்க. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் வட்டலப்பம் தான் சாப்பிட்றீங்களா இல்லை பால்கோவா செஞ்சு சாப்பிட்றீங்களான்னு உங்களுக்கே மறந்து போயிடும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை வந்து எடுத்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஆற விட்டுட்டு சைடெல்லாம் கத்தி வச்சு லூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே வந்து கிடைக்காது, அவ்வளோக்கு பறி பறந்து போயிடும். இதை சாப்பிடும்போது அப்படியே பால்கோவா சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் எப்பவும் ஒரே மாதிரி வட்டலப்பம் செஞ்சு சாப்பிடாம மரவள்ளிக்கிழங்கை பயன்படுத்தி நல்ல டேஸ்டான நல்ல தித்திப்பான வட்டலப்பம் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. நான் சொல்லியிருக்க அளவுகள் கரெக்டாக இருந்துச்சுங்க. கால் கிலோ அளவுக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு எடுத்தீங்க அப்படின்னா மூணு முட்டை சரியாக இருக்கும். முக்கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சரியாக இருக்கும். கால் கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துட்டு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.